மியூட் எடுத்துரு first. Back camera, front camera. Welcome Zarina sister. Tea சாப்பிட்டாச்சு. டீ போட்டு தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க சிஸ்டர். நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? ஸோ ஆஃபர்ஸ் தான் அடுத்து. மீனாட்சி சப்ஸ்கிரைபர் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மங்கையை பார்த்துட்டு மங்கையில் மட்டும்தான் தருவீங்களா, மீனாட்சியில் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஸோ மீனாட்சியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆஃபரை போட்டு விடலாம். பிரைட்னஸ் வச்சுட்டு. ஸோ மங்கையில் வந்து ஒரு half an hour videos, one hour offer ஓகேங்களா? சாரி, மீனாட்சியில் மீனாட்சியில் ஒன் ஹவர் ஆஃபர் கொடுக்குறோம். மீனாட்சி சப்ஸ்கிரைபருக்காகவே இன்னைக்கு ஒன் ஹவர் ஆஃபரில் என்ன அப்படின்னா ரேண்டமாக நம்ம சாரியை பார்த்துடலாம்.
மிக்சர் தான் பார்க்க முடியும். மிக்சிங்கில் தான் பார்க்க முடியும்.
இல்லை நீ அப்படியே எடுத்து மட்டும் கொடு, போட்டுடலாம். ஏன்னா இந்த சப்ஸ்கிரைபர் மட்டும் தானே உனக்கு. ஸோ இந்த சாரீ தான், அந்த சாரீ தான். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளோவில் வர மாட்டேங்குது, பேசிக்கிட்டே இருக்கோம்ல. டூ எயிட்டி ஓகேங்களா? டூ எயிட்டி மணி என்னம்மா?
ஆறு நாற்பது.
ஆறு நாற்பது. எட்டு மணி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு. டூ எயிட்டி மட்டுமே, எட்டு மணி வரைக்கும் மட்டுமே இந்த ஆஃபர் இருக்குங்க. டூ எயிட்டி எட்டு மணிக்குள்ள ஆஃபர் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சாரியோட ரேட்டு இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. எட்டு மணி வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ சாரி பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் பின் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டூ எயிட்டிக்கு இந்த ஆஃபர் எட்டு மணி வரைக்கும் மட்டுமே ஆஃபர் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. சாரி கலெக்ஷன்ஸ் மோஸ்ட்லி ஓரளவுக்கு எல்லாம் புக் ஆயிடுச்சு. இருக்கிற சாரீஸ் எல்லாம் நான் அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க. எட்டு மணி வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குது. சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ எயிட்டி மட்டுமே. ஏமா ரெண்டு தடவை போட்டிருக்கேன்.
அது ஸ்க்ரோல் ஆகாது, அப்படியே நின்றுக்கோங்க.
Okay okay. Two eighty அழகான இந்த ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே இன்னைக்கு டூ எயிட்டியில் கொடுக்குறோம். ஃபேன்சி சாரீ மட்டும் இல்லை, காட்டன் சாரியும் இருக்கு. இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. அப்படியே கொடு. ஸோ இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து வராது. ரன்னிங்லேயே தான் உங்களுக்கு ஒரு ப்ளவுஸும் பல்லு டிசைன்ஸ் ரன்னிங்லேயே தான் வந்துடும். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கலர் தான் இருக்குது இப்போ. ஓகேங்களா? ரெண்டு மூணு கலர் போட்டிருந்தோம். ஸோ அந்த கலர் எல்லாமே புக் ஆயிடுச்சு. இப்போ போட்டிருக்கிற சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு சாரீஸ் தான் இருக்குது. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு மணி வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குது. என்னாச்சு புக்கிங்கா?
ம் அது இது இருக்குது, தள்ளி போட்டுருங்க.
ஓ டூ எயிட்டி மட்டும்தாங்க மேம். பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க, வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ லைவ் ஆஃபர் மட்டுமே. எட்டு மணி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. எட்டு மணிக்குள்ள நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே ரேட்டுக்கு வந்துடும், இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சாரீஸ் உங்களுக்கு அப்படியே நான் ரேண்டமாக காமிச்சிட்றேன் பாருங்கள். இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. பிடிச்சிருக்கா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two eighty crepe silk saree. உங்களுக்கு cotton saree, fancy saree, synthetic saree எல்லா சாரியும் சேர்த்து இன்றைக்கி ஒரே rate, flat rate two eighty மட்டுமே. அழகான இந்த சாரீ இரநூத்தி எண்பது ரூபா. எட்டு மணி வரைக்கும் ஆஃபர் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிருங்க, புக் பண்ணிக்கோங்க. எட்டு மணிக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு வந்துடும். ஸோ இது வந்து மீனாட்சி சப்ஸ்கிரைபருக்காகவே போடுற இந்த ஆஃபர்ஸ். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் போடுங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான இந்த சாரீ நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். டூ எயிட்டி. ஆக்சுவலி இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு ரெகுலர் கஸ்டமருக்கு தெரியும். இது எல்லாமே இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? பல்லு டிசைன்ஸ் ப்ளவுஸு டூ எயிட்டி, இரநூத்தி எண்பது ரூபா. லைவ் ஆஃபர் எட்டு மணி வரைக்கும் மட்டுமே இந்த ஆஃபர். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் மேம். கலர் அருமையாக இருக்குது, டிசைனு சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் பிளாக் பரி ஃபேப்ரிக், ஃபேப்ரிக் வந்து செம்ம குவாலிட்டி. நல்ல ஒரு ஆஃபர் இருக்கும். ஃபோர் நைன்டி நைன் சாரீஸ் எல்லாமே இன்றைக்கி ஆஃபரில் போயிட்டுருக்கு. டூ எயிட்டி மட்டுமே. பல்லு டிசைன்ஸ் அண்ட் ப்ளவுஸு இரநூத்தி எண்பது, வெறும் இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப கம்மியாக இருக்காங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமா?
சரோஜ் மேம் வந்தாங்க வந்தாங்களா?
வரலையே.
ஏன் வரல?
நான் போட்டுட்டேன், ஏன் வரலன்னு தெரியல.
நெக்ஸ்ட்
தெரியல.
இரநூத்தி எண்பது ரூபா மேம். இந்த சாரீஸ் எல்லாம் லிமிடெட் ஸ்டாக்கு தான் இருக்குது. எட்டு மணி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ மீனாட்சி சப்ஸ்கிரைபருக்காக இன்றைக்கி இந்த ஆஃபர் நான் கொடுக்குறேன். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எட்டு மணி வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குது. எட் இரநூத்தி எண்பது ரூபா. மிக்சட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். மிக்சட் சாரீ கலெக்ஷன்ஸ் சூப்பரான offer. Crepe silk saree two eighty மட்டுமே. ஓகேங்களா? Two eighty crepe silk saree, pallu design, blouse two eighty தான். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ வீடியோவை அப்படியே கன்வெர்ட் ஆகும். எட்டு மணி வரைக்கும் நீங்கள் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சாரியோட கலர் டிசைன்ஸ் தான். சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரீ நல்ல ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம். பல்லு டிசைன், ப்ளவுஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஸோ மீனாட்சி சப்ஸ்கிரைபருக்காகவே இந்த ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். சூப்பரான சாரீ, கலரே சூப்பர், நல்ல ஒரு பிளாக் பரி ஃபேப்ரிக், ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு, கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகுங்க. நல்லாவே ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம். சாரியோட ரேட்டு இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க.
எத்தனை நாலு பேர் இருக்காங்க.
காமிச்சிரு ரேண்டமா. டூ எயிட்டி மட்டுமே. ஓகேங்களா? சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த சாரி தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இதில் கலர் மட்டும்தான் வேறு, இதில் கலர் மட்டும்தான் வேறு. இதில் இன்னொரு கலர் இருக்குது, அதில் பிங்க் இருக்குன்னு நினைக்கிறேன். மஸ்டர்ட் எல்லோ கலர் வித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர். ஸோ இதில் மூணு கலர் சாரீஸ் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. டூ எயிட்டிக்குலாம் சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஹெவி கிரேப் சில்க் சாரீஸ் ஆஃபரில் போயிட்டுருக்கு. எட்டு மணி வரைக்கும் இந்த லைவ் இருக்குது.
ஆஃபர் இருக்கு,
பல்லு டிசைன்ஸ் அது வந்து ப்ளவுஸு.
ஆஃபர் இருக்கு. எட்டு மணி வரைக்கும்.
பதிமூணு பேர் தான் இருக்காங்க. அலௌன்ஸ் பண்ணலாம், அவ்வளோ நிறைய அலௌன்ஸ் பண்ணல. இரநூத்தி எண்பது ரூபா சித்தார்த் ப்ரீமியம் சாரி. சூப்பரான ஆஃபர், லைவ் ஆஃபர்.
நான் ஏரியாவில் இருக்கு. அந்த பொண்ணு இன்னைக்கு லீவா, மதியானம் சாயங்காலம்
எடுத்துட்டு
ஏறிட்டு வந்து
ஸோ லைவ் ஆஃபர் எட்டு மணி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பல்லு டிசைன்ஸ் வந்து ப்ளவுஸ்.
Double X L X
அழகான ப்ரீமியம் சாரீஸ் சூப்பரான ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஸோ எட்டு மணி நேரம் சாரி எட்டு மணி வரைக்கும் தான் ஆஃபர் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இருக்கிற சாரீஸ் எல்லாம் அப்படி உங்களுக்கு ரேண்டமாக காமிச்சிட்றேன். ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க.
செட்டு எடுக்கணுமா? மேலே இருக்கிற செட்டாக்கா?
சூப்பரான கிரேப் சில்க் சாரீ.
எல்லாமே பேண்ட்டோட வரும்.
பேண்ட்டு ஷால் வரும். தௌசண்ட்.
எந்த அது மேலே இருக்கு.
இல்லை, இதெல்லாம் சிங்கிள் செட்டு.
டிஷ்யூவில் வெரைட்டி கொடுமா.
செட்டு வேணுமா?
டிஷ்யூவில் தனியாக தான் வரும், ஆனால் வெரைட்டி டாப்ஸ் இருக்குது.
இது எல்லாமே டாப்ஸ் மட்டும் செட்டுன்னா அங்கே இருக்கிறது மட்டும்.
எவ்வளோ?
One fifty.
டூ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வராது, ப்ளஸ் ஷிப்பிங்கோட தான் வரும். ஸோ பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஸோ இது லைவ் ஆஃபர் மட்டுமே. சரி, வாங்க, நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு தீபாவளிக்கு.
சரிங்கக்கா.
ப்ளவுஸ் டிசைன் அது வந்து பல்லு டிசைனுங்க மேம். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எட்டு மணி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. நீங்கள் இதில் எந்த சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். டூ எயிட்டி மட்டுமே. இதை காமிங்க ப்ளீஸ் மேம். மேம் கொஞ்சம் காட்டுங்க மேம், டயர்டாக இருக்குங்க மேம். ஸோ எல்லா சாரியும் காமிச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து சாரீஸ் காமிச்சிட்டோன்றது பேர் இல்லைன்னா மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. இதில் எந்த சாரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் எட்டு மணிக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இரநூத்தி எண்பது ரூபா மட்டும். எட்டு மணிக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த ரேட் வரும். ஸோ அதுக்கப்புறம் போனால் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ சூப்பரான crepe silk saree, synthetic saree, cotton saree, இதில் எந்த சாரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. டூ எயிட்டிக்குள்ள சான்ஸே இல்லை. ரொம்ப ரொம்ப அழகான சாரி, நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். சாரி பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கலர்லாம் பாருங்கள், ரொம்பவுமே நல்லா இருக்குது, அழகாக இருக்குது இந்த சாரீஸ். ஓகேங்களா? லிமிடெட் ஸ்டாக்கு தான். ஆல்ரெடி மங்கையில் லைவ் போட்டு ஓரளவுக்கு இல்லை சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இருக்கிற சாரீஸ் தான் crepe silk saree, fancy saree, cotton saree. So இதில் எந்த சாரீ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், கலரே சூப்பராக இருக்குது. அழகான இந்த சாரீ சூப்பரான ஆஃபரில் போயிட்டுருக்கு. அழகான சாரீஸ் டூ எயிட்டி மட்டுமே, இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே, இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிரேப் சில்க் சாரீ சூப்பராக இருக்குங்க சாரீ, அருமையான சாரீ, நல்ல ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம். சாரீ பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது சாரீ. நல்ல ஒரு காட்டனில் Siddharth premium sarees, cotton saree and வந்து கிரேப் சில்க் சாரீ எல்லா சாரியுமே நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம். எட்டு மணிக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து அப்படியே உங்களுக்கு வீடியோவாக கன்வெர்ட் ஆகும். ஸோ வீடியோ நீங்கள் பார்த்துட்டு கூட செலக்ட் பண்ணுங்கள். எட்டு மணிக்குள்ளே புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா அப்படியே லைக் போட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ளவுஸ் அண்ட் வந்து பல்லு டிசைன், சாரியோட வியூ செம்ம ஃபேப்ரிக். இதெல்லாம் சப் சூப்பரான ஃபேப்ரிக், அருமையான சாரி, நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ கலர் பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கரி ஃபேப்ரிக்கில் ப்ளூ கலர் பார்டர். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி மட்டுமே. பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
ஏமா ஹலோ, எது கமெண்ட் எங்க வந்திருக்கு?
ராம். தமிழ்ல போட்டிருக்கு.
தமிழ் உங்களுக்கு படிக்க தெரியாதா?
கொஞ்சம் கொஞ்சம்.
ராமா? Thank you thank you Ram. Ram ரொம்ப thank you, super, நன்றி. ம்.